கள்ளக்குறிச்சியில் கருணாபுரம் பகுதியில் ஒரே நாளில் 16 பேர் உயிரிழந்தனர். இதனையடுத்து மாவட்ட கலெக்டர் ஸ்ரவன் குமார் இடமாற்றம் செய்யப்பட்டார். மாவட்ட எஸ்பி சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். இவ்வழக்கு சிபிசிஐடி வசம் தமிழக அரசு ஒப்படைத்து உள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்தில் கள்ளச்சாராயம் விற்கப்படுவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று ஜூன் 19 ஒரே நாளில் அடுத்தடுத்து கள்ளக்குறிச்சியை சேர்ந்த பிரவீன், சுரேஷ், சேகர், மற்றொரு சுரேஷ், கந்தன், ஜெகதீசன், ஆறுமுகம், தனிக்கொடி, வீர சோழபுரம் கிராமத்தை சேர்ந்த டேவிட் உள்ளிட்டோர் உயிரிழந்த நிலையில் பலி எண்ணிக்கை 16 ஆக அதிகரித்து உள்ளது. கள்ளச்சாராயம் அருந்தியவர்களில் 65 பேர் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையிலும், புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் 16 பேருக்கும், சேலம், விழுப்புரம் மருத்துவமனைகளில் 13 பேருக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. முற்றுப்புள்ளி. இந்நிலையில் புதுச்சேரி மாநிலம் ஜிப்மரில் அனுமதிக்கப்பட்டு இருந்த 15 பேரில் புதுச்சேரியை சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி, மணி மற்றும் இந்திரா என்ற பெண் என 3 பேர் பலியாகினர். மேலும் முண்டியம்பாக்கத்தை சேர்ந்த மணிகண்டன் என்பவர் பலியாகி உள்ளார். மீதமுள்ளவர்களுக்கு தொடர் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்து உள்ளது. ஒரே நாளில் 16 பேர் உயிரிழந்ததால் அதிர்ச்சியடைந்த அப்பகுதி மக்கள் கள்ளச்சாராயம் குடித்து தான் உயிரிழந்திருப்பதாக சந்தேகிக்கின்றனர். இது குறித்து போலீசாருடன் இணைந்து வருவாய்த்துறையினரும் விசாரணை நடத்திகைது. கைது. இந்நிலையில் கண்ணுக்குட்டி என்ற சாராய வியாபாரி உட்பட இருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். டிஜிபி விளக்கம். இச்சம்பவம் தொடர்பாக போலீஸ் டிஜிபி சங்கர் ஜிவால் வெளியிட்ட அறிக்கையில், கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்ததாக கூறப்படும் விவகாரத்தில் போலீசார் விசாரிக்கின்றனர். கலெக்டர், எஸ்பி ஆகியோர் நேரில் விசாரணை நடத்துகின்றனர். சம்பவத்தின் உண்மை தன்மை குறித்து போலீஸ் உயர் அதிகாரிகள் விசாரிக்கின்றனர் என கூறியுள்ளார். இபிஎஸ் கண்டனம். அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ் வெளியிட்ட அறிக்கை, கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராயம் அருந்திய 16 பேர் உயிரிழந்ததாகவும் 40க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் வருகின்ற செய்திகள் கவலையளிக்கின்றன. உயிரிழந்தோர் குடும்பத்தாருக்கு எனது ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த திமுக ஆட்சியில் கள்ளச்சாராயம் ஆறாய் ஓடுவதை தொடர்ச்சியாக நான் சுட்டிக்காட்டி வந்தும், இதனால் ஏற்கனவே பல உயிரிழப்புகள் ஏற்பட்ட பிறகும் கூட கள்ளச்சாராயத்தை ஒழிக்க எவ்வித நடவடிக்கையும் எடுக்காத திமுக அரசுக்கு எனது கடும் கண்டனம். கள்ளச்சாராயம் இல்லை மெத்தனால் என்று சொன்னது போல மக்கள் வாழ்க்கை விஷயத்தில் வார்த்தை விளையாட்டு விளையாடாமல் கள்ளச்சாராயத்திற்கு எந்த பெயர் இருந்தாலும் அதனை ஒழிக்க கடுமையான நடவடிக்கை எடுக்க திமுக அரசின் முதல்வரை வலியுறுத்துகிறேன். இவ்வாறு அதில் கூறியுள்ளார். அண்ணாமலை கண்டனம். தமிழக பாஜ தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது, கள்ளக்குறிச்சியில் 16 பேர் கள்ளச்சாராயத்துக்கு பலியாகியிருக்கிறார்கள் என்ற செய்தி மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. மரக்காணம், மதுராந்தகம் பகுதிகளில் கள்ளச்சாராயத்துக்கு 23 உயிர்களை பறிகொடுத்து ஒரு ஆண்டே ஆன நிலையில் கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்த திமுக அரசு இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பது தெளிவாகியிருக்கிறது.
கள்ளச்சாராய வியாபாரிகளுடன் திமுக அமைச்சர் மஸ்தான் நெருங்கிய தொடர்பில் இருந்த விவரம் கடந்த ஆண்டே தெரியவந்தும் அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் கண்துடைப்புக்காக நாடகமாடி மீண்டும் 6 உயிர்களை பறித்திருக்கும் திமுக அரசுக்கு வன்மையான கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகம் முழுவதும் ஆறாக ஓடும் கள்ளச்சாராய விற்பனையை தடுக்க திறனில்லாமல் தொடர்ந்து உயிர்கள் இழப்பிற்கு பொறுப்பான மதுவிலக்கு துறை அமைச்சர் இதற்கு முழு பொறுப்பேற்க வேண்டும். கள்ளச்சாராய வியாபாரிகளுடன் தொடர்பில் இருக்கும் அமைச்சர் மஸ்தான் மற்றும் கள்ளச்சாராய விற்பனையை தடுக்காத துறை அமைச்சர் முத்துசாமி ஆகிய இருவரையும் உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என முதல்வர் ஸ்டாலினை வலியுறுத்துகிறேன். இவ்வாறு அண்ணாமலை கூறியுள்ளார். கள்ளக்குறிச்சிக்கு அமைச்சர்கள் விரைவு. கள்ளக்குறிச்சியில் ஏற்கனவே 16 பேர் பலியான நிலையில் பொதுப்பணித்துறை வ. வேலு மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சர் சுப்பிரமணியன் ஆகியோர் கள்ளக்குறிச்சிக்கு விரைந்தனர். பாதிக்கப்பட்டுள்ளவர்களுக்கு விரைவாக நிவாரணம் கிடைக்க முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டதை தொடர்ந்து அமைச்சர்கள் நேரில் சென்றனர். மேலும் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருபவர்களையும் சந்தித்து ஆறுதல் கூறினர். அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சைகள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களின் உடல் நலன் குறித்தும் கேட்டறிந்தனர். தடயங்கள் சேகரிப்பு. சம்பவ இடத்தில் சேகரிக்கப்பட்ட தடயங்கள் விழுப்புரம் மாவட்ட தடயவியல் துறைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு உள்ளது. பாக்கெட் சாராயம் காரணம், அரசு விளக்கம். கள்ளக்குறிச்சியில் பலர் இறப்பிற்கு பாக்கெட் சாராயம் காரணமாக இருக்கலாம் என அரசு விளக்கம் அளித்துள்ளது. மேலும் இறந்தவர்களின் உடலங்கள் உடல்கூராய்வுக்கு பின்னரே காரணம் தெரியவரும் என தெரிவித்து உள்ளது. இது தொடர்பாக கண்ணுக்குட்டி என்பவர் கைது செய்யப்பட்டு இருப்பதாகவும் 200 லிட்டர் சாராயம் பறிமுதல் செய்யப்பட்டு இருப்பதாகவும் மெத்தனால் கலந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டு இருப்பதாகவும் தமிழக அரசு தெரிவித்து உள்ளது. கலெக்டர் இடமாற்றம், SP suspend. கள்ளச்சாராய பலி விவகாரத்தில் கலெக்டர் ஸ்ரவன்குமார் பணியிடமாற்றம் செய்யப்பட்டார். அவருக்கு பதிலாக எம். எஸ். பிரசாந்த் என்பவர் மாவட்ட கலெக்டராக நியமிக்கப்பட்டு உள்ளதாக தமிழக அரசு தெரிவித்து உள்ளது. மேலும் மாவட்ட SP சமயன்சிங் மீனாவை சஸ்பெண்ட் செய்யப்பட்டு தமிழக அரசு உத்தரவிட்டு உள்ளது. மாவட்ட எஸ்பியாக ரஜத் சதுர்வேதி நியமிக்கப்பட்டு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டு உள்ளது. இவ்விவகாரம் தொடர்பாக மதுவிலக்கு அமலாக்க பிரிவு துணை கண்காணிப்பாளர் தமிழ்ச்செல்வன் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு உள்ளார். தொடர்ந்து மதுவிலக்கு பிரிவை சேர்ந்த கவிதா, பாண்டி செல்வி, பாரதி ஆனந்தன், சிவச்சந்திரன் மற்றும் காவல் உதவி ஆய்வாளர்கள் பாஸ்கரன், மனோஜ் 9 பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு உள்ளனர். மேலும் இவ்விவகாரத்தை தீர விசாரிக்கவும் மேல் நடவடிக்கைக்காகவும் தமிழக அரசு சிபிசிஐடி வசம் ஒப்படைத்து உள்ளதாக முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்து உள்ளார். சிறப்பு மருத்துவ குழுக்கள் விரைவு. விழுப்புரம் மருத்துவக் கல்லூரியை சேர்ந்த 4 சிறப்பு மருத்துவ குழுக்கள் கள்ளச்சாராயம் விபத்து நிகழும் பகுதிக்கு விரைந்துள்ளனர். மேலும் சேலம், திருவண்ணாமலையில் இருந்தும் சிறப்பு மருத்துவ குழுக்கள் கள்ளக்குறிச்சி பகுதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டு இருப்பதாகவும் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டு உள்ளது. மேலும் 12 அவசர கால ஊர்திகள் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனை முன்பு தயார் நிலையில் வைக்கப்பட்டு உள்ளது. தொடர்ந்து அவசர கால சிகிச்சை மருந்துள் சேலம், திருவண்ணாமலை அரசு மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதனிடையே சேலம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருந்தவர்களில் நாராயணசாமி, சுப்பிரமணி மரரும் ராமு, சங்கர் மரணம் அடைந்தனர்.
மீதமுள்ளவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் படுக்கை எண்ணிக்கை 50 ஆக அதிகரிக்கவும், கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரிக்கு 38 சிறப்பு மருத்துவ குழுக்கள் அனுப்பி வைக்கப்பட்டு உள்ளது. மேலும் வெண்டிலேட்டர் உள்ளிட்ட உயிர்காக்க கூடிய அத்தியாவசிய மருந்துகள் கையிருப்பில் வைத்து கொள்ளவும் மருத்துவத்துறை உத்தரவிட்டு உள்ளது. கள்ளச்சாராய உயிரிழப்பு செய்திகள் வெளி வருகின்றன. சட்டவிரோத மது தயாரிப்பு, நுகர்வை தடுப்பதில் உள்ள குறைபாட்டை இது பிரதிபலிக்கிறது. இவ்வாறு அறிக்கையில் கவர்னர் ரவி தெரிவித்து உள்ளார். விஷ சாராயம் உயிரிழப்புக்கு காவல்துறையே பொறுப்பு, அமைச்சர் வேலு. கருணாபுரம் பகுதியை சேர்ந்தவர்கள் மெத்தனால் கலந்த விஷசாராயத்தை அருந்தி உள்ளனர். விஷ சாராயம் தொடர்பான தகவல் கிடைத்த உடன் முதல்வர் ஸ்டாலின் எங்களை அனுப்பி வைத்தார். கள்ளக்குறிச்சியில் விரும்பத்தகாத சம்பவம் நடந்துள்ளது. விஷசாராய விவகாரத்தில் காவல்துறை மெத்தனமாக இருந்துள்ளது. விஷ சாராய உயிரிழப்பிற்கு காவல்துறையே பொறுப்பு. தவறு நடந்ததை நியாயப்படுத்த விரும்பவில்லை. விஷ சாராயம் சம்பவம் என்பது காலங்காலமாக நடந்து வந்திருக்கிறது. அரசுகள் நடவடிக்கைகளை எடுக்கின்றன. கள்ளச்சாராயம் விற்போரை அரசு ஒருபோதும் ஊக்கப்படுத்துவதில்லை. இறந்தோரின் உடல்கள் உடல்கூராய்வு செய்யப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில் 9 பேர் கவலைக்கிடமாக உள்ளனர். பாதிக்கப்பட்டவர்களுக்கான சிகிச்சை முறைகளை தொடர்ந்து கண்காணித்து வருகிறோம். இவ்வாறு அமைச்சர் வேலு கூறினார். இந்த வீடியோவை அனைவருக்கும் பகிரவும். இதற்கு முழுக்க முழுக்க காரணம் அரசாங்கம் மட்டுமே.